ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி கீரையை வச்சு ஒரு நல்ல ஒரு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். மணத்தக்காளியை வச்சு நம்ம இதில் கடையல் எல்லாமே பண்ணலாம். இன்றைக்கி நம்ம தொக்கு செய்ய போகிறோம். ஊர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்திருந்தோம் மணத்தக்காளி கீரை. வாங்க இந்த தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த கீரையாக மட்டும் நம்ம ஆஞ்சிக்கலாம். அந்த ரொம்ப தண்டெல்லாம் போடக்கூடாது, ஒரு மெல்லிசான தண்டு வேணால் சேர்த்துக்கலாம். இந்த ரொம்ப இந்த பெருசாக இருக்க தண்டெல்லாம் சேர்க்க வேணாம். இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை நல்லா நம்ம தண்ணியில் இந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு சின்ன சின்ன காம்போட தான் சேர்த்துருக்கேன், ரொம்பலாம் கழிக்கலை. நல்லா இது தண்ணியிலேயே இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். அப்போ தான் நமக்கு அதில் உள்ள அழுக்கு மண்ணெல்லாம் போயிடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவுக்கு என்னென்ன பொருள் போட்டு வதக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஜீரகமும் மிளகும் சேர்த்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் இருக்கும், ஒரு ஸ்பூன் மிளகு இருக்கும், சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு. சோம்புலாம் நிறையாவே சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகு, வரமிளகு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கேற்ப பட்டை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு 5 பட்டை மிளகாய் சேர்க்குறேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு நமக்கு இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி சாரில் ஆற வச்சிடலாம். இந்த கீரையில் வந்து நமக்கு அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது, அதனால நமக்கு பாத்ரூம் ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிரும். இதை வந்து நம்ம வாரத்தில் 2 நாள் கூட கீரை எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த மசாலாவை ஆற வச்சிடலாம். அதே பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை இதோட நல்லா வதக்கிடலாம் எண்ணெயோட. பாதி பாதி கீரையாக போட்டு வதக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கீரையும் நல்லா வதக்கிடலாம்.
5 நிமிஷம் கீரையை போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிடுங்க. நமக்கு நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதை அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். நல்லா கீரை நமக்கு ஆறட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவையும் அந்த கீரையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. கீரை இதோட சேர்த்துட்டு புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து பாருங்கள், தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதோட ஆட் பண்ணிக்கலாம் கீரையும். கீரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அளவுக்கு கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 10 வெள்ளைப்பூடு இருக்கும். அதை நல்லா நச்சு வச்சுருக்கேன். நம்ம தட்டி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம எப்போவுமே வெள்ளைப்பூடு வதக்கையில் சிம்மில் வச்சு தான் வதக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அது வேகமாகவே கருகிரும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் நல்லா வதக்கணும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன், சுத்தமான நல்லெண்ணெய். நம்ம சுத்தமான நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நமக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு நான் வந்து நைஸ் உப்பு தான் சேர்க்குறேன். அப்போ தான் நமக்கு வேகமாக கரைஞ்சிரும், இல்லைன்னா கரைப்படாது. நைஸ் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அது சிம்லேயே இருக்கட்டும். நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சிம்லேயே இருக்கட்டும். நமக்கு கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.